Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து கொலஞ்சி மரத்தில் ஒரே மரத்தில் 2000 பிஞ்சுகளுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து நம்ம அந்த மரத்தை தான் பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு. அதில் என் பையன் ஊஞ்சல் கட்டி ஆடிட்டு இருக்கான். பார்த்திங்கன்னா செம்ம காய் இருக்குங்க. எல்லாமே இப்போ தான் முத்த ஆரம்பிச்சிருக்கு. சரி உங்களுக்கு காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு இதை ஒரு கவர் பண்ணி வச்சுருந்தேன். ஃபுல்லாக இப்போது எப்படி இருக்குன்றதையும் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வருஷம் கடைசி நாளில் இருக்கோம். இந்த வருஷம் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்க, எப்படிலாம் போச்சு, அடுத்த வருஷம் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பிளான்லாம் வச்சுருப்பீங்க. எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போக முடியுமா அப்படின்றத எப்போவுமே முன் யோசனை செய்து அப்புறமா கொண்டு போங்க. இந்த வருஷம் வந்து நீங்கள் என்னெல்லாம் செடி வச்சீங்க, எங்கள் தோட்டத்தில் இதெல்லாம் அறுவடை பண்ணணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் என்னெல்லாம் நீங்கள் செடி வைக்கலாம் அப்படின்றத சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு செடி, நிறைய மணத்தக்காளி, அப்புறம் காட்டு காவலி கிழங்கு, கருவேப்பிலை, தக்காளி செடி, ஒரு மாங்காய் செடி, இதெல்லாமே இருக்குது. இப்போ இதுவும் எங்கள் பாட்டி வீட்டில் இருக்க செடி தான். பார்த்திங்கன்னா நிறைய செடி இருக்குது, முருங்கை மரம் கூட இருக்குது, அதையும் காமிச்சிருக்கேன். இது இப்படிலாம் இருக்குது இப்போது. அடுத்தது இப்போ இது நேற்று எடுத்த வீடியோ. பார்த்திங்கன்னா நிறைய பழங்கள் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பறித்து உங்களுக்கு காமிக்கிறேன், எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். மரம் ஃபுல்லாகவே வெறும் காய் தான். இன்னும் நம்ம வீட்டில் என்னெல்லாம் செடி வைக்கலாம், இதெல்லாம் நீங்கள் வச்சு எங்களுக்கு இதெல்லாம் நல்லா அறுவடை கொடுத்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அது வந்து வரக்கூடிய 2024 வைக்க ட்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் இந்த வருஷம் செழிப்பாக அமையணும்னு இறைவன்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். பார்த்திங்களா செம்ம சூப்பராக இருக்குது. மரம் ஃபுல்லாக வெறும் காய் தான். பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. நல்லா பழுத்து மஞ்சள் மஞ்சளாக இருந்தது. அங்கெல்லாம் எவ்வளோ சூப்பராக மஞ்சளாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பறிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். காய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டான ஒரு புளிப்பு, இனிப்பு இந்த சுவையெல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். இதுலேயுமே லெமன் சாதம் மாதிரி சாதம்லாம் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் செஞ்சோம்னா. லெமன் சாதத்தை விடவே இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லெமன் சாதம் எப்படி செய்வோமோ அதே ப்ரொசீஜர் தான் இதை செய்கிறதுக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், மறக்காமல் நான் இந்த வீடியோவை எப்படி இந்த காயை வச்சு எப்படி சாப்பாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். இதை ஒரு சிலர் வந்து கொலுமிச்சை காய் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில சைடில் கொலுமிச்சைன்னு சொல்கிறாங்க. எங்கள் சைடில் வந்து இதை கொலஞ்சி காய், கொலஞ்சி பழம் அப்படி சொல்லுவோம். உங்கள் சைடில் எப்படி சொல்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ காய் இருக்குன்ட்டு.
இப்போ எல்லாத்தையும் பறித்து முடிச்சிட்டேன். உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. பறித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த காய் நம்ம பறிச்சோம்ல அந்த காய் இது இப்போ ஃபுல்லாக பறித்து முடிச்சிட்டேன். மரமே காலி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னமும் ஆனால் மேலே இருக்கிற காய் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. கீழே எனக்கு எட்டந்து மட்டும்தான் நான் பறித்தேன். மேலே இருக்கிறதெல்லாம் யாராச்சும் ஏறி பறித்தாதான் கீழே வந்துச்சுன்னா காய் வந்து அடிபட்டுரும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக. ஆரஞ்சு பழத்தை விட இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. பாருங்கள், மரத்தை காமிக்கிறேன் இருங்க. பாருங்கள் எப்படி இன்னும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் பறித்தாலும் ஒன்றா சாப்பிட்டு முடிக்க முடியாது. வேணுங்கிறப்ப அப்பப்போ பறிச்சுப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.